மதிப்புமிகு உலோகங்களான தங்கமும் வெள்ளியும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக விலை உயர்ந்து கொண்டே போகின்றன. இந்த ஆண்டு விலை உயர்வை கணக்கிட்டால் அந்த வகையில் தங்கத்தின் விலை இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து இப்போது வரை ஐம்பத்தி மூன்று சதவீதம் உயர்ந்திருந்தாலும் வெள்ளியின் விலையோ எழுபத்தி மூன்று சதவீதம் அதிகரித்திருப்பது புள்ளி விவரங்களில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் வெள்ளியின் விலை இருபத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தி இரண்டு அமெரிக்க டாலராக இருந்த நிலையில் கடந்த எட்டாம் தேதி ஒரு அவுன்ஸ் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஏழு அமெரிக்க டாலராக ஆகிவிட்டது. ஒரு அவுன்ஸ் என்பது சுமார் முப்பத்தி ஒன்னு புள்ளி பத்து கிராம் ஆகும். சர்வதேச சந்தையில் இந்த விலை என்றால் இங்கு வெள்ளியின் விலை ஒரு கிராமிற்கு இருநூத்தி ஆறுக்கும் ஒரு கிலோ இரண்டு லட்சத்து ஆறாயிரம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. செப்டம்பர் மாதம் ஒரு கிலோ எண்பத்தி ஐந்தாயிரத்து நூறாக இருந்த வெள்ளியின் விலை இப்போது இரண்டு லட்சத்தி ஆறாக உயர்ந்துள்ளது. பலர் வெள்ளியை நாணயமாகவோ கட்டிகளாகவோ வாங்கி சேமிக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஒரே ஆண்டில் இரு மடங்கையும் தாண்டி லாபம் கொடுத்த சேமிப்பு வேறு எதுவும் இருக்க முடியாது. இந்த விலை உயர்வு இதோடு நிற்காது, இன்னும் உச்சத்துக்கு போகும் என்றே நிபுணர்கள் கூறுகின்றனர். வெள்ளியின் விலை இப்படி உயர்வதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்படுகிறது. அதில் பிரதான காரணமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு வீழ்ச்சியடைந்து வருவதும், தொழிற்சாலைகளில் பல்வேறு பொருட்களுக்கான விலையின் உற்பத்தி வெள்ளியின் தேவை அதிகரித்து வருவதும், தொழிற்சாலைகளில் சிப் தயாரிப்பு உள்ளிட்ட மின்னணு சாதனங்களில் வெள்ளியின் பயன்பாடு அதிகரிப்பது ஆகும். இதனை ஈடுகட்ட சர்வதேச சந்தையிலும் வெள்ளியின் சப்ளை போதுமான அளவில் இல்லை, கடும் தட்டுப்பாடு நிலவுகிறது. இது தவிர நாடுகளுக்கிடையே நடக்கும் மோதல், வர்த்தக போர், பொருளாதார மந்தநிலை ஆகியவும் வெள்ளி விலையின் உயர்வுக்கு காரணங்களாக இருக்கின்றன. அமெரிக்க டாலரின் வீழ்ச்சியை தடுக்க அங்குள்ள மத்திய பெடரல் வங்கி பலமுறை வட்டியை உயர்த்தி பார்த்தும் டாலர் மதிப்பு உயரவில்லை. ஆனால் அமெரிக்க மக்களின் நுகர்வை அது பெருமளவில் குறைத்துவிட்டது. இதை சரிகட்ட சமீபத்தில் பெடரல் வங்கி ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீத வட்டியையும் குறைத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இப்போதுள்ள அமெரிக்க பொருளாதார சூழலில் இன்னும் வட்டி குறைப்பு இருக்கும் என்ற நிலையில் அமெரிக்க டாலரின் மதிப்பு இன்னும் வீழ்ச்சியை அடையும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழலில் உலக நாடுகளின் ரிசர்வ் வங்கி டாலரை வாங்குவதற்கு பதிலாக தங்கத்தை வாங்கி ஒரு பக்கம் குவித்து வரும் நிலையில் மறுபுறம் முதலீட்டாளர்களின் பார்வையோ வெள்ளியின் பக்கம் பாய்ந்துவிட்டது. வெள்ளியின் முதலீடுகள் செய்தால் அதிக வருவாய் ஈட்டி தரும் என்ற பார்வையில் எல்லோருமே வெள்ளியில் முதலீடு செய்ய தொடங்கியதால் அதன் தேவையும் பெருமளவில் அதிகரித்து விட்டது என்பதை யாரும் மறுக்க முடியாது. தீபாவளியை ஒட்டி பரிசு கொடுப்பவர்கள் எல்லாம் வெள்ளி பொருட்களை கொடுத்தால்தான் மதிப்பு என்ற வகையில் வெள்ளி பொருட்களின் விலையும் அதிகரித்திருக்கிறது. இன்னும் சற்று காலத்துக்கு வெள்ளியின் விலை உச்சத்தை தான் காணும் என்பதால் தீபாவளி விற்பனையில் வெள்ளி பொருட்கள் கடும் கிராக்கி ஏற்பட்டிருக்கிறது. வெள்ளி கட்டிகள் முன்பதிவு செய்து பதினைந்து நாட்கள் காத்திருக்கும் அளவுக்கு வெள்ளிக்கு இப்போது கிராக்கி உள்ளது. மொத்தத்தில் தேவையில் தங்கத்தை காட்டிலும் வெள்ளியே அதிகம் மின்னுகிறது.